17/11/2025 அன்று தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமான கார்த்திகை மாதம் தொடங்க இருக்கின்றது. அதுவும் இந்த வருஷம் திங்கட்கிழமையில தொடங்க இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த கார்த்திகை 1ஆம் தேதிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்தில் 4 நாட்கள், வைகாசி மாதத்தின் முதல் நாள், ஆவணி மாதத்தின் முதல் நாள், கார்த்திகை மாதத்தின் முதல் நாள், அதோடு மாசி மாதத்தின் முதல் நாள். இந்த 4 நாட்களை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு பெயர் வருவதற்கு என்ன காரணம்? முதல்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்யகசிபுவை வதம் செய்த நரசிம்மர் உக்கிரம் தணியாமல் ரொம்ப உக்கிரமாக கோபமாக இருக்கின்ற பொழுது தேவர்களுடைய வேண்டுதலை ஏற்று மகாலட்சுமி அவரிடம் நெருங்கிச் செல்கிறார். மகாலட்சுமி தாயாருடைய நிழலானது நரசிம்மர் மீது பட்டவுடன் அவருடைய கோபம் சாந்தப்பட்டு அவருடைய கோபம் அமைதியாகி அவர் மகாலட்சுமி தாயாரை மடி மீது அமர்த்தி கொண்டு தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் உலகில் உள்ள உயிர்கள் அனைவருக்கும் திருக்காட்சி கொடுக்கின்றார். அந்த நேரத்தை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம்.